ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பாவக்காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். நான் அந்த பாவக்காய் கூட்டு எப்படி வச்சேன்னு பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? இது வந்து ஒரு பாவக்காய் வந்து நான் சந்தையிலேருந்து வா வாங்கி வாங்கியிருந்தேன். அதை வந்து வெட்டி பாதி வந்து நம்ம இன்றைக்கி கூட்டு மாதிரி வைக்க போகிறோம். கூட்டு மாதிரி இல்லை, அது பொரியல் மாதிரி, தேங்காயெல்லாம் போட்டு வைப்பாங்கல்ல, அது அதே மாதிரி. மொதல் வந்து பாதி பாவக்காய் வெட்டி எடுத்துகிட்டு அதில் உள்ள விதைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நான் நீக்கிட்டேன். நீக்கி பொடி பொடியாக உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பொடி பொடி பொடியாக நறுக்கணும். யாருக்கெல்லாம் பாவக்காய் பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஏன்னா பாவக்காய் வந்து ரொம்ப கசப்பு, சிலவங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வந்து அந்த கஸ் அதுக்கு டேஸ்ட்டே அந்த கசப்பு தன்மை தான். எனக்கு ரொம்ப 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 பாவக்காய் பிடிக்கும். நாங்கள் முந்தியெல்லாம் பழைய கஞ்சி இருக்குல்ல, அதுக்கெல்லாம் இந்த பாவக்காய் எங்கள் பாட்டி இந்த கூட்டெல்லாம் வச்சு தரும். நாங்கள் இதெல்லாம் கஞ்சி கூட தொட்டுக்க சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வா வாங்க நான் விவரமாக உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து பாவக்காவை பொடி பொடி பொடியாக நறுக்கணும். உங்களுக்கு எவ்வளோ சிலவங்க பெருசாக போட்டாலும் சாப்பிடுவாங்க, அதனால நான் என் நான் வெட்டுக்கம்ல இதே மாதிரி பொடி பொடி பொடியாக நறுக்கணும். அதுக்கப்புறவு ஒரு உள்ளி, உள்ளினா வெங்காயம், வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கணும் ஒரு சைடில். இந்த பாவக்காவும் இந்த வெங்காயம் இது வந்து நான் பா அந்த ஒரு முழு பாவக்காயில் இருந்து ஒரு கா பாவக்காய் தான் எடுத்து வெட்டியிருக்கேன். அதுக்கு வந்து நான் போட்டது வந்து ஒரு வெங்காயம், ஒரு வெங்காயம் கரெக்டாக இருக்காச்சு. ஒரு வெங்காயம் வெட்டி அழகாக சைடில் வச்சுக்கோங்க. பச்சை மிளகா வேணால் பச்சை மிளகா வெட்டலாம், நான் பச்சை மிளகா நான் வெட்டலை. அதுக்கப்புறமும் ஒரு சட்டி சட்டி எடுத்து அடுப்பில் வைக்கணும். அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சோண்டு கடுகு இருக்கலாம், கடுகு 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 போடணும். அதுக்கப்புறவு கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போடலாம். நான் சிம்மில் ஏங்க வச்சுருக்கேன், அதனால ஏங்க அந்த கடுகெல்லாம் பொட்டவே இல்லை கேட்டீங்களா. அதுக்கப்புறவு உள்ளி இருக்கலாம், உள்ளி போடணும். உள்ளி அண்ட் வெங்காயம், வெங்காயம் பெரிய வெங்காயத்தை போடணும். அது வந்து பொன்னிறமாக வசங்கின பரவும் அதுக்கப்புறவு தான் நம்ம பாவக்காவை தட்டணும். சரியா? பாவக்காவை தட்டி நல்லா அந்த எண்ணெயிலே வசங்கணும். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நல்லா எண்ணெயில் வசங்கிட்டு அதுக்கப்புறவு வேக வைக்க கொஞ்சோண்டு உப்பு போடணும். உப்பு போட்டு ஒரு கிண்டு கிண்டி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடணும். மூடி வச்சுண்டு அதுக்கப்புறம் திறந்து பார்த்தா நல்லா அது வந்து நல்லா வெந்துருக்கும். நம்ம பார்த்தாலே அது தெரியும், அது வெந்தது மாதிரி தெரியும். சரியா? பார்த்தாலே தெரியும் அது நல்லா நல்லா வெந்திருக்குன்னு தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி என்னத்துக்குன்னா அந்த அந்த மஞ்சள் பொடி போடும்போது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் மஞ்சள் பொடி போட்டது. நல்லா கிண்டி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் தேங்காய் பூ சிலவங்க அரைச்சி போடுவாங்க, நான் வந்து சும்மா போடுவேன். இப்படி போடும்போது நம்ம அந்த கசப்பு வந்து இந்த தேங்காவும் எடுத்துக்கிடும். அதனால அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வத்தல் பொடி அதுவும் போட்டு நல்லா சட்டியில் போட்டு நல்லா வரட்டி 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 எடுக்கணும். வரட்டி எடுக்கும்போது அந்த டேஸ்ட்டாக அள்ளும். இனி இது கூட சுடுச்சோறு பழைய கஞ்செல்லாம் இருந்து வ சாப்பிட்டு பாருங்கள், அடிப்பொலியாக இருக்கும். யாரு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ரெண் ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பாருங்கள். நான் எப்போவுமே ஐம்பது பேர் தான் இது பார்க்காங்க லாங் வீடியோ. அதனால நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். அடுத்து என்ன காயை வச்சு சமைக்கலான்னு மட்டும் சொல்லுங்கள். அடுத்து என்ன காய் சொன்னாலும் நான் அதை வச்சு சமைச்சு உங்களுக்கு வீடியோ போடுவேன். Bye bye bye.